இந்த வார ராசி பலன் உங்களுக்கு என்ன சொல்கிறது? இந்த வார ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்குது? மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் வார வாரம் இந்த வாரம் எனக்கு இப்படி தாங்க இருக்கும், அடுத்த வாரம் எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா, அதுக்கு அடுத்த வாரம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வார ராசி பலன். இந்த வாரத்துக்கும் உனக்கு இப்படி தான் இருக்கும், இதில் மாற்றம் வராது. ஸோ உனக்கு எப்படி இருக்கணும், இதை வந்து நீங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு சாமி இப்படி தான் சொல்லியிருக்காங்க, ஸோ நமக்கு இது நடக்கும், இந்த மாதிரி இருக்கும், இந்த முயற்சிகளை நம்ம பண்ணினா நம்ம சிறப்பாக இருப்போம், இந்த முயற்சிகள் நம்ம எடுக்கலாம், இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரலாம், இந்த இடத்துல நம்ம பூஜைகள் செய்தால் விசேஷம், இந்த நேரத்தில் வீட்டில் நெய் தீபம் நம்ம கேட்டிருந்தால் விசேஷம் அப்படிங்கிறத நீங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஏற்கனவே நிறையா தடங்கல்கள் தடைகள் எல்லாமே கடந்து தான் சில ராசிகள் எல்லாருமே வந்திருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது இந்த வார ராசி பலன் என்று சொல்லும்பொழுது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில், அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீனராசி வரையில் எப்படி இருக்குது வாங்க தனித்தனியாக பார்ப்போம். எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குது, ப்ளஸ் மைனஸ் எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நடுவில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி நேயர்களை, மன அழுத்தம் குறைந்து சற்று சந்தோஷம் தரக்கூடிய வாரமாக இது அமையும். கடந்த தடைகளை உடைத்துவிட்டு நம்மை தொடர்ந்து கோல்டன் டைமாக தொடங்குகிறது. கவலைப்படாது, இந்த வாரம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த வாரம் கடகராசிக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை கொண்ட வாரமாக அமையும். இந்த வாரத்தில் ஏதோ ஒரு விஷயம் சாதித்த மாதிரியான ஒரு ஃபீல் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அமைதி, பண விஷயத்தில் முன்னேற்றம், வேலையிடத்தில் அப்லிஃப்ட் ஒன்றும் ஒரு நல்ல யோகமாக இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த மனசோர்வு, பதட்டம் எல்லாம் கலைந்துவிடும். நண்பர்கள் இடத்துல கூட அன்எக்ஸ்பெக்டடான நல்ல சப்போர்ட்ஸ் இருக்கும். ஸோ நல்லா இருக்கும். யாரையும் நம்பாதீங்க, கவனமாக இருங்க. ஆயில் நட்சத்திர கடகராசி, பூச நட்சத்திர கடகராசி, புனர்பூச நட்சத்திரம் கடகராசி. கடந்த சில நாட்களாக நடந்திருந்த மனசோர்வு, பதட்டம் எல்லாம் கலைந்துவிடும். நண்பர்கள் இடத்துல அன்எக்ஸ்பெக்டட் சப்போர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். பாசிட்டிவான சில விஷயங்கள் சொல்கிறேன். குடும்பத்தில் நிறைய சந்தோஷங்கள், ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், ஸ்ட்ராங் மென்டல் எனர்ஜி இருக்கும், பிஸ்னஸ் டீல் எல்லாம் ஓரளவுக்கு இருக்கும், குட் நியூஸ் ஃப்ரம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கும், ட்ராவல் லக் இருக்கும், ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன்ஸ் சடன்லி அப்படின்னு கூட சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் சொல்லும்போது எமோஷனல் சென்சிட்டிவ் அதிகரிக்கும். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். தேர்ஸ்டே ஸ்மால் டென்ஷன் இருக்கும். Past memories affect the mood. பழைய நினைவுகள் உங்களுடைய மூடை கெடுக்கலாம். அதே போல் உங்களின் பொறுமை இந்த வாரம் பலன் கொடுக்க போகிறது. நீங்கள் யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சென்ற தியாகம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் யாருக்கு கெடுதல் நினைச்சதில்லை, நீங்கள் யாருக்கும் துரோகம் பண்ணினதில்லை, நீங்கள் மனசால யாருக்கும் வருத்தம் நினைச்சதில்லை. ஆனால் நீங்கள் அதனால தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறது. ஆனால் உங்களுக்கு இதனால தான் நல்ல பலன்கள். இதெல்லாம் நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. எல்லாம் நினைக்காதனால நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க.
ஜாப்ல ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் இருக்கும், மேனேஜர் சப்போர்ட் இருக்கும், டிரான்ஸ்ஃபர் ரெக்வஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரபுளாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நியூ ப்ராஜெக்ட் லீடர்ஷிப் சான்சஸ் இருக்குது. ஒர்க் ப்ரெஷர் குறையும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸுக்கெல்லாம் ஜாப் கால் வரும். கவர்மெண்ட் ஜாப் செய்பவர்களுக்கெல்லாம் குட் லக் இருக்கும். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அவாய்ட் பண்ணுங்கள் இதை மட்டும். ஓவராக எமோஷ்னல் ரியாக்ஷன் இன் ஆஃபீஸ், இது தயவு செய்து வேண்டாம். ஓவர் திங்கிங் டூரிங் மீட்டிங், அடா மீட்டிங்கில் அப்படியே ஓவராக திங்க் பண்ணுற மாதிரி அதெல்லாம் வேண்டாம். அதே போல் ஓவராக எமோஷ்னல் ரியாக்ஷன் இந்த ஆஃபீஸ், ஆஃபீஸில் அப்படியே ஓவராக ரியாக்ஷன் பண்ணுறதெல்லாம் தவிர்த்துருங்க, வேண்டாம். நீங்கள் நடிக்கிறீங்கன்னு சொல்லிடுவாங்க, சரியா? கவனம். இதெல்லாம் என்னோட அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். பிஸ்னஸ் க்ரோத்தில் வந்து பார்த்தீங்கன்னா noticeably increases, new client entry இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும். பார்ட்னர்ஷிப் இம்ப்ரூவ்ஸ் எல்லாம் இருக்குது. Food, construction, logistic, hotel sector எல்லாமே லக்காக இருக்கும். ஆன்லைன் சேல்ஸ் குட்டாக இருக்கும். பிவேர், எப்போ தெரியுமா? Thursday avoid major money dealing. வியாழக்கிழமை அன்னைக்கு பெரிய அளவில் பண பரிமாற்றத்தை வியாழக்கிழமை அன்னைக்கு அவாய்ட் பண்ணுங்கள். ஃபேமிலி பாண்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். சில்ட்ரன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். சிப்ளிங்ஸ் சப்போர்ட்ஸ் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிப்ளிங்ஸ்குள்ளே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் அந்த வாரத்தில் சரியாயிடும். லாங் பெண்டிங் ஹோம் இஷ்யூஸ்லாம் ரிசால்வ் ஆகும். அதே போல் ஸ்மால் ஃபேமிலி ட்ரிப் பாசிபிளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாஸ்ட் ஃபைட்ஸ் எல்லாம் வந்து லவர்ஸ், காதலிகள் இவங்களுக்கெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. For married per romance understanding increase எல்லாம் இருக்கிறதுக்கான இருக்குது. Avoid silent treatment, old arguments reopening. So அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேரேஜ் எல்லாம் வந்து டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு, திருமணம் எதிர்பார்த்திருந்தவர்களுக்கெல்லாம் திருமணம் கூடி வரதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய, நல்ல விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. Good money inflow, savings increase ஆகும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் மீடியம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Avoid over spending on luxury time அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ கவனமாக இருங்க. ரெண்டல் ஹவுஸ் சர்ச் ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் இது பண்ணணும். வெஹிக்கிள் பர்ச்சேஸ் சான்சஸ் நிறையா இருக்குது. ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் ரிலீஃப்லாம் இருக்குது. ஸோ ரெனோவேஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சிடென்ட்லாம் கொஞ்சம் சனிக்கிழமையில் கொஞ்சம் வண்டியில் கொஞ்சம் கவனமாக போங்க. செஸ்ட் டிஸ்கம்ஃபர்ட் ஃபார் எல்டர்ஸு, அதே போல் ஸ்டொமக் அப்செட் ஆகிறது. Avoid over speeding while driving அப்படின்னு இருக்குது. ஸோ சில விஷயங்கள் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கேஸ்ட்ரிக் இஷ்யூ வரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்சிட்டி இயர்லி வீக் அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி ஏதாவது இந்த மாதிரியான சில விஷயங்களுக்கு சில பேருக்கு ஆஃபீஸ்க்கு கிளம்புறதுக்கு முன்னாடி தலை சுத்தல், தலைவலி அந்த மாதிரி இருக்கும். ஏன்டா ஆஃபீஸ்க்கு கிளம்புறோன்னு இருக்கும். அந்த சில பேருக்கு உமனுக்கெல்லாம் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போவாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வருது. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமானுக்கு, திங்கக்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணுங்கள். திங்கக்கிழமையில் முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமிக்கு முடிஞ்சால் மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இதெல்லாம் நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இதெல்லாம் நல்லா இருக்கும். அதே போல் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, <clears throat> பன்னீர் பச்சை கற்பூரம் போட்டு வீடு ஃபுல்லாக தெளிங்க. வெட்டிவேர் சேற்று வீடு ஃபுல்லாக தெளிங்க. ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவ 11 முறை 11 முறை சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
கடந்த வழியெல்லாம் முடிந்து உங்கள் வாழ்க்கை மீண்டும் மலர்வதற்கான வாரம் இது. கடந்த வழிகள்லாம் நிறைய இருந்தது, அந்த வழிகள் மறந்து இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அருமையான வாரமாக அமையும். வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது வார ராசி பலன். திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இது எல்லாமே பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறுபடும். அப்படி மாறுபடக்கூடிய நேரத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டைமில் ஒரு வீடியோ கால் பண்ணி, சாமி என்னுடைய ஜாதகம் அனுப்பியிருக்கேன், இதுதான் என்னுடைய ஜாதகம், இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி என்ன, இந்த தசாபுக்தினால எனக்கு என்னென்ன பலன்கள் வரும், என்னுடைய ப்ளஸ் மைனஸ் என்ன, வாழ்க்கையில் நான் எதை கற்றுக்கணும், எதை மறக்கணும், எப்படி இருக்கும், எனக்கு நேரம் நன்னா இருக்கா. அடுத்தடுத்து இந்த வார ராசி பலன் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது 2026 எனக்கு எப்படி இருக்கும், ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க முதல்ல. அந்த டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கக்கூடிய நேரம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 45 நிமிஷமாவது நீங்கள் என்கிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் என்ன கேட்க வரீங்க அப்படிங்கிறது புரியும். நம்ம அந்த கான்வர்சேஷன் உங்களுக்கு கிளியராக இருக்கும். அடுத்து நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சிடலாம். அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஸோ நீங்கள் கால் பண்ணுங்கள், என்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசுங்க.